திருப்பாடல்கள் பதினைந்து கடவுள் மனிதரிடம் எதிர்பார்ப்பவை ஆண்டவரே உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார் உம் திருமலையில் குடியிருப்பவர் யார் மாசற்றவராய் நடப்போரே இன்னோர் நேரியவற்றை செய்வர் உளமாற உண்மை பேசுவர் தம் நாவினால் புறம் கூறார் தம் தோழருக்கு தீங்கிளையார் அடுத்தவரை பழித்துறையார் நெறித்தவரை நடப்போரை இழிவாக கருதுவ ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயிர்வாக மதிப்பர் தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார் தம் பணத்தை வட்டிக்கு கொடார் மாசற்றவருக்கு எதிராக கையுட்டு பெறார் இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பார் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமைன்